கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் நீதிமொழிகளின் புத்தகம் ஏழாம் அதிகாரத்தில் நாம் தியானித்தோம். அவள் பின்ன போனா அம்பு அவன் ஈரலை பிளந்தது என்று நாம் தியானித்தோம். இன்றைக்கு ஆசகேலை குறித்து தியானிக்க போகிறோம். ஆசகேல் என்றால் தேவனை பார்க்கிறவர் என்று அர்த்தம். ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல இந்த ஆசகேல் சீரியா தேசத்திற்கு அரசனான பிற்பாடு இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்க ஆரம்பிக்கிறார். இதை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, எலியா தீர்க்கதரிசியுடைய ஊழியம் முடிவுக்கு வருது. அதனால எலியாவுடைய ஸ்தானத்துல யாரை தீர்க்கதரிசியா அபிஷேகம் பண்ணுக சொல்லுகிறார் என்றால் எலிசாவை, எலியாவுக்கு பிற்பாடு எலிசாவை தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ண சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, சீரியாவின் ராஜா பெனாதாத், இந்த பெனாதாத்துக்கு பதிலாக ஆசகேலை சீரியாவின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ண சொல்லுகிறார். மூன்றாவதாக தேவ பிள்ளைகளே, ஆகாப்பு ராஜா, ஆகாப்பு இஸ்ரவேலுக்கு ராஜாவாக இருந்தார். இவருக்கு பதிலாக யெகூவை இஸ்ரவேல் மேல ராஜாவாக அபிஷேகம் பண்ண சொல்லுகிறார். இது ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினஞ்சுல இருந்து பதினாறு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டிருக்கிறது. சீரியாவின் ராஜா பெனாதாத் வியாதியா இருக்கிறார். தம்முடைய மந்திரி ஆசகேலை கூப்பிட்டு, நம்முடைய நாட்டுக்கு தேவனுடைய மனுஷன் எலிசா தீர்க்கதரிசி வந்திருக்கிறார், நான் இந்த வியாதியிலிருந்து சுகமாவனா என்று கேள் என்று சொல்லுகிறார். இது ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் பதினைந்தாம் வசனத்துல வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டிருக்கிறது. மந்திரி ஆசகேல் எலிசா தீர்க்கதரிசியை பார்ப்பதற்காக ஒட்டக நிறைய காணிக்கையை கொண்டு போகிறார். ஆசகேல் எலிசா இடத்துல கேட்கிறார், என் ராஜா பெனதாத் வியாதியிலிருந்து அவர் விடுபடுவாரா, சுகமாவாரா, வியாதி நீங்குமா என்று கேட்ட உடனே எலிசா சொல்லுகிறார், உன் ராஜா பெனதாத் சுகமாவார், ஆனால் சாகவே சாவார். இதனால அவருடைய ஸ்தானத்துல நீ ராஜாவா ஆவாய் என்று எலியா எலிசா தீர்க்கதரிசி ஆசகேல் இடத்துல சொல்லுகிறார். அப்போது ஆசகேல் இதை கேட்டு, நான் எப்படி சீரியாவை தேசத்தை ஆள முடியும்? காரணம், நான் ஒரு அடிமை மந்திரி தானே, என்னால் எப்படி சீரியாவின் ராஜாவா ஆக முடியும்? நான் எப்படி அதாவது சீரியா தேசத்தை ஆள முடியும் என்று கேட்ட உடனே எலிசா சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு சொல்லுகிறார், நீ சீரியாவை ஆளுவாய் என்றார். ஆசகேல் அழுகிறார். காரணம், தேவப்பிள்ளையே பெனதாத் மரித்திடுவாரே என்று அழுகிறார். உடனே போகிறார், பெனாதாத் கேட்கிறார், எலிசா என்ன சொன்னார் என்று கேட்ட உடனே ஆசகேல் சொல்லுகிறார், இந்த வியாதி நீங்கி நீ சுகமாவாய் என்று சொல்லுகிறார். ரொம்ப சந்தோஷப்படுகிறார் பெனாதாத். ஆனா மறுநாள் தேவ பிள்ளைகளே, ஆசகேல் ஈரமான ஒரு துணியை ஜமக்காலத்தை எடுத்து பெனதாத் மூஞ்சில போ முகத்து மேல விரித்து அவர் என்ன பண்ண கொலை செய்கிறதே. எந்த பகுதியில பார்க்கிறேன்னா தேவ பிள்ளைகளே, ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் ஏழாம் அதி பனிரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல என்ன பண்ண பார்க்கிறோம். எப்படி எலிசா தீர்க்கதரிசி சொன்னாரோ, உன் ராஜா பிழைப்பார், ஆனாலும் அவருடைய ஸ்தானத்துல மந்திரியாய் அடிமையாய் காணப்படுகிற நீ அரசன் ஆவாய் என்று சொன்னாரோ, அதே போல யார் அரசனாய் சீரியாவுக்கு ஆகிறது என்று சொன்ன தேவ பிள்ளைகளே, இந்த ஆசைகள் என்ன பண்ண ஆகிறார். ஆகிறது மாத்திரம் இல்லைங்க, ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல இஸ்ரவேல் என்ன பண்ணா ஒடுக்கிற காரியத்தை பார்க்கிறோம். என் இஸ்ரவேலின் தீர்க்கதரிசி சொல்லிதான் இவரு, அதாவது சீரியாவுக்கு அரசனாகிறார். அரசனான இவரு இஸ்ரவேலையே ஒடுக்கிற காரியத்தை இவர் செய்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒடுக்கப்படுதல் என்ற தலைப்புல ஒரு மூன்று காரியத்தை பார்க்க போகிறோம். முதலாவது காரியம் யாத்திராகமம் முதலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ஆனாலும் அவர்களை, அதாவது இஸ்ரவேலை எவ்வளவாய் ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள் என்று இந்த இடத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, பார்வோன் இஸ்ரவேல் ஜனங்களை எந்த அளவுக்கு ஒடுக்கினானோ அவ்வளவாய் இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் பெருகும்படி செய்தார். தேவ பிள்ளைகளே, சத்துரு அதாவது ஊழியத்துக்கு விரோதமாக எழும்பி, குடும்பத்துக்கு விரோதமாக எழும்பி எந்த அளவுக்கு உங்களை ஒடுக்குறானோ தேவ பிள்ளைகளை சந்தோஷப்படுங்க. ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணார், நீங்க குறுகி போ அதாவது குறுகி கூனி இருப்பீர்கள் என்று பண்ணல, நீங்க வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலை போலவும் பெருகுவீர்கள் என்றுதான் வாக்குத்தத்தம் பண்ணார். ஆகவே எந்த அளவுக்கு இஸ்ரவேல் ஜனங்க பார்வோனால ஒடுக்கப்பட்டாங்களோ அவ்வளவா இவர்கள் பெருகும்படி கர்த்தர் நம்மன செய்தார். தேவனுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறுதுங்க. எப்படி ஒடுக்கணும்னா பதினோராம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, சுமை சுமக்கிற வேலையில ஒடுக்கும்படி அவர்கள் மேல் விசாரக்காரனை வைத்தார்கள். அப்போது அவர்கள் பார்வோனுக்காக பித்தோம் ராம்சோஸ் என்கின்ற பண்டக சாலைகளை என்ன பண்ணா கட்டினாங்க. அதாவது வேலை வாங்கி வேலை வாங்கி இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணா ஒடுக்கர்களாக பார்வோன் காணப்பட்டாலும் கூட அந்த அளவுக்கு இவங்களை அவனை பெருகும்படி செய்தார். தேவ பிள்ளைகளை எப்படி பெருகும்படி செய்தார்னா, இஸ்ரவேல் புத்திரர் குறித்து எரிச்சல் அடைகிற அளவுக்கு கர்த்தர் நம்மனா இவர்களை பெருக செய்தார். தேவ பிள்ளைகளை, உங்களுக்கு விரோதமாய் யாரு எழும்பி ஒடுக்கினாலும் கர்த்தர் எப்படி உங்களை பெருக செய்வார் என்று சொன்னா, அவன் உங்களை கண்டு எரிச்சல் அடைகிறது போல கர்த்தர் பெருக செய்வாருங்க. உன் ஊழியத்தின் எல்லைகளை, குடும்பத்தின் எல்லைகளை கர்த்தர் கர்த்தர் விஸ்தாரமாக்கும் போது, அதை பார்க்கும்போது என்னால ஒடுக்கப்பட்டவன், என்னிடத்துல நன்மை க வாங்கினவன், நான் இவனை எந்த அளவுக்கு ஒடுக்கினாலோ அந்த அளவுக்கு இவன் பெருகிறானே என்று சொல்லி அவனுக்குள்ள கலக்கமும் எரிச்சலும் வேதனையும் உண்டாகிற அளவுக்கு தாங்க என் கர்த்தர் நம்மனா நம்ம உயர்த்துவாரு. ஆகவே இஸ்ரவேல் ஜனங்க என்ன என்ன செய்தார்கள் என்று சொன்னா, இவங்க பெருமூச்சு தேவ சன்னிதானத்துல போனது என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, சோதோம் கொமோரா பட்டணத்துடைய பாவம் கர்த்தருடைய சமூகத்துக்கு போனதுனால அழிவு பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்களுடைய பெருமூச்சு கர்த்தருடைய சமூகத்துக்கு போனதுனால கர்த்தர் இவர்களை பலுகி பெருகும்படி நம்மனா ஆண்டவர் செய்கிறத பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, எந்த அளவுக்கு நீங்க ஒடுக்கப்படுறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க மிதிக்கப்படுகிறீர்களோ, அவ்வளவாய் கர்த்தர் உங்களை வணைந்து கொண்டே இருப்பாருங்க. மகிமைக்குரிய பாத்திரமாய் கர்த்தர் நம்மளை என்ன பண்ண அதாவது உருவாக்கி கொண்டே இருப்பார். ஆகவே சத்துரு உங்களை ஒடுக்குறானா, ஊழியத்துக்கு விரோதமா, பிள்ளைகளுக்கு விரோதமா, வேலைஸ்தானத்துக்கு விரோதமா தேவையில்லாத காரியங்களை பேசி உங்களை ஆவிகளை துக்கப்படுத்தி உங்களை ஒடுக்குறானா, கவலைப்படவே படாதீங்க. அவன் நாள் ஒன்று வரும், உங்களை பார்த்து அவன் எரிச்சல் அடைகிற அளவுக்கு என் தேவனாகி கர்த்தர் பெருக செய்வார். ஆகவே எப்படி இஸ்ரவேலுடைய பெருமூச்சு தேவ சமூகத்துக்கு போனதோ, நீங்க ஒடுக்கப்படும் போது கர்த்தருடைய சமூகத்துல உட்கார்னுங்க. கர்த்தர் அவன் எரிச்சல் அடைகிற அளவுக்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். இரண்டாவது காரியம் தேவ பிள்ளைகளே, சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி ரெண்டு இருபத்தி மூன்று. வழியில என் பலனை அவர் ஒடுக்கி என் நாட்களை குறுகி போக பண்ணினார் என்று இந்த இடத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இரண்டாவது காரியம், நாம் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்வோமானா கர்த்தரே நம்முடைய பலன் என்னவனா ஒடுக்குவாருங்க. நம்முடைய நாட்கள் என்னவனா குறுகி போகும்படி ஆண்டவர் நம்ம செய்வார். பாபிலோன் சிறையிருப்புக்கு யூத ஜனங்க போன உடனே பாடப்பட்ட சங்கீதம் ரெண்டு சங்கீதம். ஒன்று நூற்றி முப்பத்தி ஏழாம் சங்கீதத்தை பாடுறாங்க. போன உடனே நூற்றி முப்பத்தி ஏழாம் சங்கீதத்தை பாடுறாங்க. விடுதலை ஆவதற்கு முன்பதாக பாவ அறிக்கை இட்டு பாடப்பட்ட ஒரு சங்கீதம் தான் நூத்தி ரெண்டாம் சங்கீதம். பாபிலோன் சிறையிருப்புல இருக்கும்போது வெறும் ரெண்டு சங்கீதம் தான் பாருங்க. ஒன்று நூற்றி முப்பத்தி ஏழு, இரண்டாவது நூத்தி இருபத்தி ரெண்டு பாடும்போது அவங்க தங்கள் பாவங்களை அறிக்கை செய்யறாங்க.
யூத ஜனங்க, வழியிலே என் பலனை அவர் ஒடுக்கி என் நாட்களை குறுகி போக பண்ணினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மளை ஒடுக்கும்படி தெரிந்து கொள்ளுங்க. பாவம் செய்வோம்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட எல்லையை தவிர நம்ம பெருகவே முடியாதுங்க. கர்த்தரே என்ன பண்ணுவார்னா நம்மளை ஒடுக்குவார். எப்படி சவுலை ஒடுக்கி சவுலுடைய ராஜபாரம் தாவீதுடைய கைக்கு போனதோ அது போல நமக்குள்ள பாவம் இருக்குமானா நமக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம், தரிசனம், ரட்சிப்பு, அபிஷேகம் இவையெல்லாம் ஒடுக்கிடுவாருங்க. நாட்களும் என்ன பண்ண குறுகி போகும். ஆக இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பாவம் மட்டும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ள வரக்கூடாதுங்க. வந்ததுன்னா நம்முடைய பலன் ஒடுங்கிடுங்க. நீங்க வேதத்துல வாசித்து பார்ப்பேன்னா, அதாவது மோசே மரிக்கும் போது அவருடைய பலம் குறையலன்னு பார்க்கிறோம். ஆஹ் யோசுவா குறித்து நம்ம வாசித்து பார்ப்போம்னா, மோசே அனுப்பும் போது வாலிப நாட்கள்ல இருந்த யுத்தத்துக்கு போகும்போது இருந்த பலன் அவர் மரிக்கிற வரைக்கும் யோசுவாவுக்குள்ள அந்த பலன் குறையாம இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளை, பரிசுத்தத்தை காத்துக்கொள்வோம். நம்முடைய பலன் கர்த்தர் ஒடுக்காதபடி விஸ்தாரமாக்குவார். இரண்டாவது தேவ பிள்ளைகளே, சங்கீதங்களின் புத்தகம் நூற்றி ஐந்து பதினெட்டு, அவன் கால்களை விலங்கிடப்பட்டு ஒடுக்கினார்கள். அவன் என்பது யோசேப்பு குறித்து சொல்லப்பட்டு இருக்குதுங்க. அவன் பிராணன் இரும்புல அடைப்பட்டு இருந்தது. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, யோசேப்பு கால்களை விலங்கிடப்பட்டு ஒடுக்கினார்கள் என்று இந்த இடத்துல வாசிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, யோசேப்பு செய்யாத தவறுக்காக அவர் கால்களில் விலங்கிடப்பட்டு எங்க புறப்பட்டு போறார்னா, பார்வோனுடைய அரசனால, அதாவது ஜெயிலுக்கு நம்ம சிறைச்சாலைக்கு புறப்பட்டு போகிறார். கை கால்களில் விலங்கிடப்படுகிறது, சிறைச்சாலைக்கு போகிறார். கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறும் வரைக்கும் அந்த நாட்கள்ல வேத வசனம் எதுவும் இல்லைங்க. யோசேப்புக்கு கொடுக்கப்பட்ட சொப்பனமும் தரிசனம்னா வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தையும் வசனமா இருக்கிறது. என்ன தரிசனம்னா, அவருடைய தாய் தகப்பன் சகோதரர் அவரை வந்து பணிந்து கொள்கிறது தான் அவர் கொடுக்கப்பட்ட தரிசனம். அந்த வார்த்தை அந்த வசனம் நிறைவேற வரைக்கும், அதாவது யோசேப்பு என்னவன்னா கால்களில் விலங்கிடப்பட்டு என்னவன்னா ஒடுக்கினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, சகோதரரே கண்டு பயப்படுற அளவுக்கு பயந்தாங்க. காரணம் என்னன்னா, யோசேப்புக்குள்ள பரிசுத்தம் இருந்ததுங்க.
தேவ பிள்ளைகளே, நீங்க பரிசுத்தமா இருப்பீர்களானா, யார் நிமித்தம், சொந்த சகோதர நிமித்தம் கூட நீங்க ஒடுக்கப்பட்டீர்களானா, நாள் ஒன்று வரும், உங்களை கண்டு அவங்க பயப்படுவாங்க. யாக்கோபும் மரித்து போனாரே, தகப்பனும் மரித்து போனாரே. நீங்க நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பதாம் அதிகாரம் ஆதியாகமத்துல வாசித்து பார்ப்போம்னா, யோசேப்புடைய சகோதரர்கள் பயப்படுறாங்க. நம்ம யோசேப்புக்கு துரோகம் செய்தோமே, ஏதாகிலும் நமக்கு தீங்கு செய்திருவானோ என்று பயப்படும் போது யோசேப்பு சொல்றாரு, நான் உங்களை தண்டிப்பதற்கு உங்களை ஒடுக்குவதற்கு நான் தான் தேவனா என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, ஆக எந்த அளவுக்கு நீங்க கிறிஸ்தவ சகோதரால சொந்த சகோதரால ஒடுக்கப்படுறீங்களோ, உங்க பரிசுத்தத்தை காத்து கொள்வீர்களானா உங்களை கண்டு அவங்க பயப்படுகிற மாதிரி உங்களை ஸ்தானங்களை கர்த்தர் உயர்த்தி வைப்பாருங்க. அதுக்கு முக்கியமா என்ன தேவைன்னா பரிசுத்தம் வேணும். மூன்று ஒடுக்குதலை குறித்து பார்த்தோம். பார்வோன் இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்குனா கர்த்தர் பெருகும்படி செய்தார். காரணம் என்னன்னா ஜெபம். இதனால பார்த்து எரிச்சல் அடைகிற மாதிரி என்ன பண்ணா ஆண்டவர் செய்தார். ரெண்டாவது தேவ பிள்ளைகளை, பாவம் நம்முடைய பலனை ஒடிக்கணுங்க. அதனால பாவம் செய்யக்கூடாதுங்க. மூன்றாவது, யோசேப்பு எந்த அளவுக்கு அதாவது ஒடுக்கப்பட்டாரோ சகோதரர் கண்டு பயப்படும்படி கர்த்தர் உயர்த்தினார். இதுக்கு காரணம் பரிசுத்தம். ஜெபிப்போம் தேவ பிள்ளைகளே, ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். என் தேவன் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் எங்களோடு இருக்கட்டும். வழி நடத்துங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord, praise the Lord.